Hello everyone, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ கைஸ், ஒரு 2 to 3 days கேப்புக்கு அப்புறமா நம்ம திரும்ப வந்து கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் வந்து மீட் பண்ணுறோம். கொஞ்சம் பர்சனல் எமர்ஜென்சி இருந்தனால அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த 500 ப்ளஸ் டாபிக் செஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதுக்கு கண்டென்ட் ரெடி பண்ணுறதுனால வந்து நம்மளால ஒரு 2 to 3 டேஸாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் 7 AM session வந்து கண்டக்ட் பண்ண முடியல. ஸோ நாளைக்கு மார்னிங்லேருந்து எப்போவுமே நம்ம ரெகுலராக வந்து லைவ்ல வந்து பார்த்துலாம். ஸோ இன்றைக்கி வந்து 16th current affairs தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரெக்கார்டாக தான் வரும். ஸோ இதில் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுட்டு தாராளமாக நீங்கள் நாளைக்கு வந்து கேளுங்க. ஸோ 17ஆம் தேதி, அதாவது நாளைக்கு காலையில் 7 மணிலேருந்து நம்மளோட செஷன் வந்து வழக்கம் போல் ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் எல்லாரும் என்ன பண்ணுங்க, 17ஆம் தேதி நாளையிலேருந்து வந்து கரெக்டாக செஷனுக்கு வந்து வந்துருங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ நிறைய முக்கியமான தமிழ்நாடு ரிலேட்டட் டாபிக்ஸ் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் Adda247 app download பண்ணல அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆப்க்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப் எதுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, ஆப்பில் நம்ம டெய்லியும் ஒரு 100 MCQs கிட்ட வந்து போடுறோம். ஸோ அதை நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆன மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெய்லியும் 1 மணிக்கு நம்மளுடைய Adda247 ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஃப்ரீ கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபராக Adda247ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதில் முக்கியமான ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோர்சஸுமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ட்ராப் ஆயிருக்கு. அதில் முக்கியமாக அந்த தமிழ்நாடு மெகா பேக், இந்த ஒரு பேக்கை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் Adda247ல தமிழில் என்னென்னலாம் கோர்ஸ் போடுறாங்களோ, அது TNPSC இருக்கட்டும், ssc, banking, railways, இந்த மாதிரி எல்லா கோர்சஸ்க்கும் போடுற எல்லா கோர்சஸுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 2 வருஷத்துக்கு ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் தான் இருந்துச்சு. பட் நீங்கள் இன்னைக்குள்ள டவுன்லோட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு மெகா பேக்கோட வேலிடிட்டி 2 இயர்ஸ் கிடைக்கும். ஸோ 2 வருஷத்துக்கு நீங்கள் என்ன கோர்ஸ் வேணாலும் பார்த்துக்கலாம். Adda247ல எது எதெல்லாம் புதுசு புதுசாக கோர்ஸ் லான்ச் பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் மறந்துடாமல் Y913 அப்படிங்கிற கோட் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த கோட் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 17% ஆஃபர் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதான் வந்து அடா டீம். ஸோ இவங்க தான் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்து எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம் சேனலில் நீங்கள் இதுவரை ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த QR code use பண்ணி நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் அதான் இந்த PDF எல்லாமே ஷேர் பண்ணுறோம். ப்ளஸ் நிறையா உங்களுக்கான யூஸ்ஃபுல் கரண்ட் அஃபேர்ஸும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முதல்ல தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குடியரசு சுதந்திர தினம் வந்து கொண்டாடும். ஸோ அப்போது முதல்வர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்த நிறைய நபர்களுக்கு சில விருதுகள் வந்து கொடுத்துருக்காரு. அது யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த விருதுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விருதுகள்ல இருந்து ஒரு கேள்விகள் வந்து கேட்டுறாங்க. ஸோ போன குரூப் 1ல கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விருது வச்சு ஒரு மேட்ச் the following வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா Kalpana Chawla award. So Kalpana Chawla award for courage. So வீர தீர செயல்கள் செஞ்சவங்களுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா வீர தீர செயல்கள் செஞ்ச பெண்களுக்கு கல்பனா சாவ்லா விருது அப்படிங்கிற ஒரு விருது வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த 2024ஆம் ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது வந்து சபினா அப்படின்னு சொல்ற ஒரு செவிலியர், ஒரு நர்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா ஸோ நீலகிரியில் உள்ள சபினா அப்படிங்கிற நர்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ ரீசெண்டாக வயநாடுல ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுல. ஸோ அந்த நிலச்சரிவில் தைரியமாக இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த வயநாடு அப்படிங்கிற ஆற்றை கடந்து போய் இந்த ரோப்பில் கயிறை கட்டி வயநாடு அப்படிங்கிற ஆற்றை கடந்து போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து சிகிச்சை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதனால தமிழ்நாட்டில் நீலகிரியை சார்ந்த சபினா அப்படிங்கிற நர்ஸுக்கு வந்து இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அவார்டு? கல்பனா சாவ்லா அவார்டு. அதுக்கு அடுத்து தகைசார் தமிழர் அவார்டு. இந்த அவார்டு பற்றி நம்ம ஆல்ரெடி நியூஸ்லேயும் பார்த்துருக்கோம், நம்ம ஷார்ட்ஸும் வந்து போட்டிருந்தோம். ஸோ இது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா காங்கிரஸுடைய மூத்த தலைவரான குமரி ஆனந்தன். ஸோ காங்கிரஸுடைய மூத்த தலைவரான குமரி ஆனந்தன் அவர்களுக்கு இந்த தகைசார் தமிழர் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தகைசார் தமிழர் அவார்டு வந்து 2021ல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தை அன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ 2024க்கான தகைசார் தமிழர் அவார்டு யார் கொடுத்துருக்காங்க? காங்கிரஸுடைய மூத்த தலைவரான குமரி ஆனந்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து முக்கியமா அப்துல் கலாம் அவார்டு. இந்த அப்துல் கலாம் அவார்டு யார் கொடுப்பாங்க அப்படின்னா யார் எல்லாமே வந்து இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஃபீல்டு, இந்த சயின்ஸ் ஃபீல்டில் யாரெல்லாம் ரொம்ப சாதனை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த அப்துல் கலாம் அவார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆண்டுக்கான அப்துல் கலாம் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீர முத்துவேல். இவரையும் பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீரமுத்துவேல் யாரு அப்படின்னா ISRO scientist and Chandrayaan 3 உடைய ப்ராஜெக்ட் டைரக்டர், சந்திராயன் 3. ஸோ சந்திராயன் 3 உடைய திட்ட இயக்குனர், ப்ராஜெக்ட் டைரக்டர் யாரு? இந்த வீரமுத்துவேல். ஸோ இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான அவார்டு. ஸோ இது இல்லாமல் வேற சில அவார்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துலாம். ஸோ இது வந்து chief minister special award, chief minister special அவார்டுன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தோட இந்த ஒவ்வொரு துறைகளில் யார் வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்காங்களோ அவங்களுக்கு விருதுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னசென்ட் திவ்யா. ஸோ இன்னசென்ட் திவ்யா அவர்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நான் முதல்வன் திட்டத்தை, ஸோ நான் முதல்வன் திட்டம் தமிழக அரசாங்கத்துடைய ரொம்ப முக்கியமான திட்டமான நான் முதல்வன் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தினதுக்காக இன்னசென்ட் திவ்யா அவர்களுக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து திவ்ய தர்ஷினி அவர்களுக்கு விருது கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா chief minister breakfast scheme. So தமிழக அரசாங்கத்துடைய முதல்வரின் காலை உணவு திட்டம் போறாங்கல்ல, ஸோ அதை சிறப்பாக செயல்படுத்தினதுக்காக திவ்ய தர்ஷினிக்கும். அதுக்கு அடுத்து இளம்பகவத் IAS. So இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக போன ஜனவரி மாதம் சென்னையில் வந்து சர்வதேச புத்தக கண்காட்சி வந்து நடந்துச்சு. ஸோ அதை சிறப்பாக நடத்தி முடிச்சதுக்காக இளம்பகவத் அவர்களுக்கும், அடுத்து கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா donor organ transplantation programme, so இந்த உடல் உறுப்பு தானம் அந்த ப்ரோக்ராம் வந்து ப்ராப்பராக செஞ்சு முடிச்சதுக்காக திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து டி வனிதா அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இந்த 1000 ரூபாய் வந்து அரசாங்கம் வந்து இது பண்ணாங்கல்ல, ஸோ அதை வந்து ப்ராப்பராக பண்ணி முடிச்சதுக்காக இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கீமோட திட்ட இயக்குனர் இவங்க தான் வந்து அந்த ஸ்கீம் வந்து நடைமுறைப்படுத்துறது. ஸோ இந்த ஸ்கீம்ஸ்க்கு எல்லாமே வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான அவார்டு என்ன அவார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த மாநகராட்சிகளுக்கு சில அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Best performing local bodies, so சிறந்த முனிசிபாலிட்டி, சிறந்த பஞ்சாயத்துக்கான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் முனிசிபல் கார்பரேஷன், ஸோ சிறந்த மாநகராட்சிக்கான அவார்டு யார் கொடுத்துருக்காங்க? கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பெஸ்ட் முனிசிபாலிட்டி, ஸோ சிறந்த நகராட்சிக்கான அவார்டு வந்து திருவாரூர். திருவாரூருக்கு பார்த்தீங்க அப்படின்னா Best municipality. So best municipality award யார் கொடுத்துருக்காங்க? திருவாரூருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா கோயம்புத்தூர்ல சூலூர், கோயம்புத்தூர்ல சூலூர். இந்த சூலூர்ல தான் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து நம்ம இந்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்ஃபோர்ஸோட எக்ஸசைஸ் நடக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுன்னா டக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து பெஸ்ட் டவுன் பஞ்சாயத்து, சூலூர்ல வந்து பெஸ்ட் டவுன் பஞ்சாயத்து அவார்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 14th zone of Chennai corporation, greater Chennai கார்பரேஷனுக்கு வந்து பெஸ்ட் ஜோன் அவார்டு அப்படிங்கிற மாதிரி இந்த அவார்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது போக இன்னும் சில சின்ன சின்ன அவார்ட்ஸ் இருக்குது. ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில் நான் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே வந்து அதிக ராம்சார் தலங்கள் கொண்ட மாநிலமாக மாறி இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மொத்தம் 16 ராம்சார் தலங்கள் இருக்கு. ஸோ நேற்று என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் புதுசாக 2 ராம்சார் தலங்களை சேர்த்திருக்காங்க. ஸோ இது மூலியமா தமிழ்நாட்டில் மொத்தம் 18 ராம்சார் தலங்கள் இருக்கு. இந்தியா லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 82 இருந்துச்சு. ஸோ இப்போ இந்தியா லெவலில் ஒரு 3 தலங்கள் ஆட் பண்ணி மொத்தம் 85 ராம்சார் தலங்கள் இந்தியாவில் இருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 18 ராம்சார் தலங்கள் இருக்கு. ஸோ இப்போ புதுசாக தமிழ்நாட்டில் ஆட் பண்ண 2 ராம்சார் சைட்ஸ், ராம்சார் தலங்கள் என்ன அப்படின்னா, ஸோ முதல்ல வந்து நஞ்சராயன் பேர்ட் சாங்சுரி. ஸோ திருப்பூர்ல உள்ள நஞ்சராயன் பேர்ட் சாங்சுரி என்னது? திருப்பூர்ல இருக்கக்கூடிய நஞ்சராயன் பேர்ட் சாங்சுரி அப்படிங்கிறது வந்து முதல் சாங்சுரி இது. அதுக்கப்புறமா Kaliveli bird sanctuary, Kaliveli. So Kaliveli bird sanctuary அப்படிங்கிறது இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம். ஸோ விழுப்புரத்தில் உள்ள கலிவேலி அப்படிங்கிற ஒரு பறவை சரணாலயமும், அதுக்கப்புறமா நஞ்சராயன் பேர்ட் சாங்சுரி அப்படிங்கிற இந்த 2 பறவை சரணாலயமும் பார்த்தீங்க அப்படின்னா புதுசா ராம்சார் தலங்கள்ல வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இது மூலியமா தமிழகத்தில் வந்து மொத்தம் 18, தமிழகத்தில் எத்தனை இருக்கு? மொத்தம் 18 ராம்சார் தலங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ இந்த ராம்சார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ராம்சார் தலங்கள் அப்படின்னு என்னன்னா 1972ல ஈரான்ல ராம்சார் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. ஈரான்ல ராம்சார் அப்படிங்கிற ஒரு சிட்டி இருக்கு. அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா யுனெஸ்கோ வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. எதுக்காக நடத்துறாங்க அப்படின்னா வெட்லேண்ட் இருக்கு இல்லையா? ஸோ வெட்லேண்ட் என்ன? சதுப்பு நிலங்கள். சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும். ஆனா சதுப்பு நிலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அது வந்து ரொம்ப ரொம்ப எக்காலஜிக்கல் வேல்யூ ரொம்ப அதிகமா இருக்கு. நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு வந்து அதிக பயன் தரக்கூடியதான் வந்து சதுப்பு நிலம். ஸோ அந்த சதுப்பு நிலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சமீபத்தில் அழிஞ்சிக்கிட்டு வருது. ஸோ அதனால அந்த சதுப்பு நிலத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, ராம்சார் அப்படிங்கிற இடத்துல ஒரு மீட்டிங் போடுறாங்க. ஸோ அதுல எல்லா நாடுகளும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கையெழுத்திட்டு ஓகே நம்ம நான் எல்லாம் சேர்ந்து சதுப்பு நிலத்தை பாதுகாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கையெழுத்திடுறாங்க. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ராம்சார் கன்வென்ஷன், ராம்சார் ஒப்பந்தம் அப்படிங்கிறது. இது 1972ல அந்த மீட்டிங் நடக்குது. ஆனா இது நடைமுறைக்கு வர்றது 1975ல நடைமுறைக்கு வருது. இந்த ராம்சார் கன்வென்ஷன்ல தான் முக்கியமா என்ன பண்றாங்க அப்படின்னா ராம்சாருடைய வெட்லேண்ட் ஆஃப் இன்டர்நேஷனல் இம்பார்ட்டன்ஸ், என்னது? Wetland of international importance.
வெட்லேண்ட் ஆஃப் இன்டர்நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து உருவாக்குறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா எந்தெந்த வெட்லேண்ட்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வெட்லேண்டோ அந்த வெட்லேண்ட் எல்லாமே அந்த லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஸோ இதுவரை தமிழ்நாட்டில இருந்து மொத்தம் 18 வெட்லேண்ட் வந்து போயிருக்கு. அதே மாதிரி இந்தியாவில இருந்து மொத்தம் 85 வெட்லேண்ட் வந்து போயிருக்கு. ஸோ இப்போ இந்த ராம்சார் சைட்ல எல்லா வெட்லேண்டையும் சேர்த்துடலாமான்னா கிடையாது. அந்த கன்வென்ஷன்லேயே வந்து சில கிரைட்டீரியா குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சில தகுதிகள் வச்சு இந்த தகுதிகள் எல்லாமே வந்து எந்தெந்த வெட்லேண்ட், எந்தெந்த சதுப்பு நிலங்கள் வந்து இந்தந்த தகுதியெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுதோ அந்த சதுப்பு நிலங்களை மட்டும்தான் வந்து இந்த ராம்சார் சைட்ல சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஸோ முதல்ல அந்த அந்த ராம்சார் தலம் இருக்குல்ல, ஒரு வெட்லேண்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ், ஸோ அழியக்கூடிய பறவைகள், அழியக்கூடிய விலங்குகளுக்கு வந்து அது உறைவிடமா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த வெட்லேண்ட்ல பறவைகள் வந்து எல்லா வகையான விஷயங்களும், பறவைகள் வந்து பறவைகளோட அந்த டோட்டல் லைஃப் சைக்கிள் இருக்குல்ல, அதுக்கு முட்டை போடுறது, குஞ்சு பொரிக்கிறது, அது சாப்பாடு இது பண்றது, ப்ரீடிங் பண்றது மாதிரி எல்லாத்துக்குமே பறவைகளுடைய அந்த லைஃப் சைக்கிளுக்கு மொத்தமாகவும் அந்த வெட்லேண்ட் வந்து பறவைகளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக migratory birds. So migratory birds அப்படிங்கிறது என்ன, வெளிநாடுகள்ல இருந்து பறவைகள்லாம் வருங்களா, மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா அங்கே வந்து ஃபிஷிங் ஸ்டாக்ஸ் நிறையா இருக்கணும், அதிகமான மீன் இனங்கள் இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஒரு வெட்லேண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வெட்லேண்ட் வந்து இந்த ராம்சார் சைட்ல சேர்றதுக்கு தகுதியான வெட்லேண்டு. ஸோ அப்போ தமிழ்நாட்டில் ரீசெண்டாக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த நஞ்சராயன் பேர்ட் செஞ்சுரி, அதுக்கப்புறமா களவேலி பேர்ட் செஞ்சுரி அப்படிங்கிற இந்த ரெண்டு பேர்ட் செஞ்சுரியும் இதுல வந்து சேர்த்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கியமா இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய கடப்பாக்கம் லேக், சென்னையில் இருக்கக்கூடிய கடப்பாக்கம் லேக், இந்த கடப்பாக்கம் லேக் எங்க இருக்குன்னா சென்னையில இருக்கு. இந்த லேக்கை புனரமைக்கிறதுக்காக தமிழக அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. இதோடைய கெப்பாசிட்டி என்ன பண்ண போறாங்க அப்படின்னா டபுள் பண்ண போறாங்க. ஓகேங்களா? இதோடைய கொள்ளளவை இரட்டிப்பாக்குறதுக்காக தமிழக அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து யாரு ஃபண்டிங் பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா Global Environmental Facility. So Global Environmental Facility அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதே மாதிரி Asian Development Bank, Asian Development Bank அப்படிங்கிற அமைப்பும் குளோபல் என்விரான்மெண்டல் ஃபெசிலிட்டி அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு, என்ன திட்டத்துக்கு, கடப்பாக்கம். ஸோ கடப்பாக்கம் அப்படிங்கிற இந்த லேக்கை புனரமைக்கிறதுக்கு, இதை வந்து விரிவுபடுத்துறதுக்கான திட்டத்துக்கு வந்து யார் இது பண்றா, ஏசியா டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கிற ஒரு பேங்க்கும், அதுக்கப்புறமா குளோபல் என்விரான்மெண்டல் ஃபெசிலிட்டி அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த லேக் எங்க இருக்கு, சென்னையில இருக்கக்கூடிய முக்கியமான லேக்கு. ஸோ அதுக்கடுத்து நேற்று நம்மளுடைய சுதந்திர தினத்துக்கு வந்து நம்மளுடைய கோட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதல்வர் வந்து கொடியேற்றிருந்தாரு. அப்போ கொடியேற்றிட்டு அவர் உரையாற்றும் போது ஒரு 3 முக்கியமான திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஸோ மொத்தம் ஒரு 3 முக்கியமான திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஸோ அதுல முதல் திட்டம் என்ன அப்படின்னா முதல்வர் மருந்தகம். ஸோ என்ன திட்டம்? முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற திட்டம். ஸோ இந்த முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற திட்டம் எதை சிமிலரா உள்ளதுன்னா மத்திய அரசாங்கம் வந்து ஜன் ஔஷதி யோஜனா, மக்கள் மருந்தகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க தெரியுமா? நம்ம படிச்சிருக்கோம், ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸ்ல படிச்சிருக்கோம். ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிற மாதிரி ஒன்று படிச்சிருப்போம். ஸோ இதுல அந்த ஜன் ஔஷதியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜெனரிக் மெடிசன், ஸோ ஜெனரிக் மருந்துகள் இருக்குல்ல, அதை வந்து விற்பனை செய்வாங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல்வர் மருந்தகத்திலேயே விற்பனை செய்றாங்க. பட் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா அந்த ஆயுஷ்மான் இது இருக்கு கேந்திரா, ஸோ ஜன் ஔஷதி கேந்திரா. ஸோ அதுல வந்து வெறும் சின்ன சின்ன மெடிசன், காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரியான பேசிக்கான மெடிசன் மட்டும் தான் அதில் வந்து விற்கிறாங்க. ஆனா முதல்வர் மருந்தகத்தில் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பெரிய நோய்கள், ஸோ இந்த இதே ஹார்ட் அட்டாக்கு, அதுக்கப்புறமா வந்து இந்த டயபெட்டிக்ஸ், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான நோய்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியான மெடிசன் இருக்கும். அந்த மெடிசன் எல்லாத்தையுமே வந்து இந்த முதல்வர் மருந்தகத்தில் வந்து விற்க போறாங்க. சரிங்களா? நோயாளிகளுக்கு குறைந்த விலையில் மருத்துவம் கிடைக்க உதவி பெறும் திட்டம். இதுல வந்து ஜெனரிக், ஸோ ஜெனரிக் மற்றும் பிற மருந்துகள் குறைந்த விலையில் வழங்கப்படும். இதில் வந்து ஜெனரிக் மருந்துகளும் வழங்குறாங்க, பிற மருந்துகளும் வழங்குறாங்க. ஆனால் அது எல்லாமே குறைந்த விலையில வழங்க போறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ தொடங்க போறாங்க அப்படின்னா பொங்கல்ல, ஸோ வரக்கூடிய ஜனவரி 2025 ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு தான் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து தொடங்க போறாங்க. ஸோ இந்த திட்டத்து மூலியமா முதல் கட்டமா ஒரு 1000 மருந்தகங்கள் தமிழகம் முழுக்க ஒரு 1000 இது வந்து தொடங்க போறாங்க. முதல் கட்டமா 1000 மருந்தகங்களும் தொடங்க போறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். என்ன திட்டம்? முதல்வர் மருந்தகம் திட்டம். எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி இதுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது தொடங்க போறதே இப்போ ஜனவரி 14 2025 தான் இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வரின் காக்கும் கரங்கள். என்ன திட்டம்? முதல்வரின் காக்கும் கரங்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து லான்ச் பண்ணுங்க. இந்த திட்டம் யாருக்காக அப்படின்னா ஆர்மியில இருந்து ஓய்வு பெற்று வந்திருப்பாங்கல்ல, ஸோ ஆர்மியில வேலை பார்த்து ஓய்வு பெற்று வந்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கான உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த முதல்வரின் காக்கும் கரங்கள் அப்படிங்கிற திட்டம். ஸோ ஓய்வு பெற்ற முன்னாள் படை வீரர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவும் திட்டம். இந்த திட்டத்து மூலியமா என்ன பண்றாங்க அப்படின்னா முன்னாள் ராணுவ வீரர்கள் வந்து ஏதோ ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கு அரசாங்கம் கடன் உதவி பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ தொழில் தொடங்க 1 கோடி ரூபாய் வரை கடன் கொடுப்பாங்க. ஸோ முன்னாள் ராணுவ வீரர்கள் தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்றாங்க, 1 கோடி ரூபாய் வரை கடன் உதவி வழங்குறாங்க. அவங்க தொழில் ஏதோ என்ன தொழில் வேணாலும் இருக்கலாம், தொடங்குறதுக்கு அரசாங்கம் வந்து லோன் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு பணம் ரொம்ப முக்கியம். அந்த பணம் எல்லாத்துட்டுமே இருக்குமானா இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருமே வந்து பேங்க்ல போயிட்டு லோன் கேட்போம். ஆனால் பேங்க்ல லோன் ஈஸியாக கிடைச்சிருமா? கிடைக்காது. ஸோ அதனால அரசாங்கம் என்ன பண்றாங்க, முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கு இலவசமாக வந்து கடன் உதவி வந்து வழங்குறாங்க. இந்த கடன் தொகையில 30%, இந்த டோட்டல் கடன் தொகையில 30% மானியம். இப்போ 1 லட்ச ரூபா வாங்குறாங்க அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபா 30,000 ரூபா வந்து மானியம் வாங்கி இது பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்ல, ஸோ மீதி தொகை இருக்குல்ல, இப்போ 1 லட்ச ரூபா வாங்குறாங்க அப்படின்னா இந்த 1 லட்ச ரூபால 1 லட்ச ரூபா என்ன பண்ணுவாங்க, 1 லட்ச ரூபால வந்து 70,000 ரூபா மட்டும் இது பண்ணிட்டு மீதி 30,000 ரூபா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசாங்கம் வந்து மானியத்தில் கொடுத்துருவாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கு அந்த 70,000 ரூபாய் இருக்குல்ல, இதுக்கு சப்போஸ் ஒரு 10% வட்டி அப்படின்னா அந்த 10% வட்டியில அரசாங்கம் வந்து 3% மானியம் கொடுத்து 7% மட்டும் வட்டி கட்டினா போதும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். இந்த திட்டத்து மூலியமா அடுத்த 2 ஆண்டுகளில் 400 முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு பயனடைவார். ஸோ 4000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்துக்கு 120 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும். இந்த திட்டத்தோட டோட்டல் மதிப்பு என்ன, 400 கோடி ரூபாய் திட்டம். இதுல 120 கோடி வந்து அரசாங்கம் மானியம் வந்து வழங்குறாங்க. ஸோ அடுத்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியம் உயர்வு. ஸோ விடுதலை போராட்ட வீரர்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு வந்து அரசாங்கம் ஓய்வூதியம் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ அந்த ஓய்வூதியம் அமௌண்ட்டை அரசாங்கம் இன்க்ரீஸ் வந்து பண்றாங்க.
ஸோ விடுதலை போராட்ட வீரர்களின் மாதாந்திர ஓய்வூதியம் 20,000 ரூபாயிலிருந்து 21,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இதுவரை அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, 20,000 ரூபாய் வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதை 21,000 மாத்துறாங்க. ஸோ அவர்களின் குடும்பங்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் 11,000 ரூபாயிலிருந்து 11,500. ஸோ இதே இது அவங்களுடைய குடும்பத்தார், இப்போ சுதந்திர வீரர் இறந்து போயிட்டாரு, அவங்களுடைய மனைவி இருக்காங்கன்னா அவங்களுக்கு 10,000 11,000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த 11,000 11,500 இன்க்ரீஸ் பண்றாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரீசெண்டாக உள்ள முக்கியமான திட்டங்கள். ஸோ அடுத்து நேஷனல் லெவலில் உள்ள முக்கியமான நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோவிட்ல ஒரு புதுசாக ஒரு வேரியன்ட், ஸோ கோவிடோடைய புதுசாக ஒரு வேரியன்ட், ஒரு வகை வந்து வர்றதா வந்து நியூஸஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கத்திய நாடுகள் நிறைய நாடுகள் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த வகை என்ன அப்படின்னா KP.1 and KP.2. So கோவிட்ல நம்ம நிறைய வெரைட்டி வந்து பார்த்துருப்போம், ஒமிக்ரான், மைக்ரான் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி பார்த்துருப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாக கோவிடோடைய பரவிக்கிட்டு இருக்க அந்த வெரைட்டிக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா KP.1, KP.2, KP.1, KP.2 அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நம்மளுடைய மினிஸ்டர் அது வந்து பேசியிருக்காரு. So Union Minister of Health JP Nadda informed Parliament that two new strain of COVID-19 virus KP.1, KP.2 are responsible for the recent increasing in the cases. So ரீசெண்டாக இந்தியாலையும் சரி, இந்தியாவில் மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாதிரி இடத்துல கோவிடோட கேசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் சில இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கோவிடோட கேசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த KP.1, KP.2 அப்படிங்கிற இந்த இரண்டு வேரியன்ட் ஆஃப் வைரஸ்னால தான். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா the strain have been evolved from Omicron. So already Omicron அப்படிங்கிற வைரஸ் வந்துச்சுல, அதோடைய அதுல இருந்து எவால்வ் ஆனது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்துச்சு அப்படின்னா அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், ஆல்ரெடி நார்மல் மாதிரி தான், ஃபீவர், கோல்டு, காஃப் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். However, the cases have generally not been severe with no significant rise in hospitalization. So என்னதான் வந்து இதனால காய்ச்சல் இந்த மாதிரி சின்ன பாதிப்புகள் தான் ஏற்படும். நம்ம கொரோனா முதலாம் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஏற்பட்டுச்சு அந்த மாதிரி ரொம்ப சிவியரான பாதிப்புகள் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களையும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கும் வந்து நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த கோவிட்டுக்கு அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா ஒரு புதுசா ஒரு திட்டம் வந்து கொண்டு வராங்க. என்னன்னா Pradhan Mantri Ayushman Bharat health infrastructure mission, Pradhan Mantri ABHIM, Pradhan Mantri Ayushman Bharat health infrastructure mission, Pradhan Mantri Ayushman Bharat health infrastructure mission அப்படிங்கிற ஒரு மிஷனும் நம்மளுடைய அரசாங்கம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இதுல என்ன அப்படின்னா prepare for public health emergency like new and emerging disease outbreaks. அந்த கோவிட் மாதிரியான புதுசு, ஏன்னா கோவிட் அப்படிங்கிறது அப்பதான் வந்து பரவுது, அதுக்கு முன்னாடி கோவிட் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. ஸோ இந்த மாதிரி புது புதுசாக நிறைய நோய்கள் வந்து பரவுது இல்லை, அந்த மாதிரி நோய்கள் வந்து பரவாம இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுடைய மத்திய அரசாங்கம் PM ABHIM, ABHIM, PM ABHIM அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இதுல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா critical care hospital blocks. So இந்த மாதிரி ஏதோ ஒரு புது வகையான நோய் ஏற்பட்டுருச்சு, ரொம்ப பரவக்கூடிய தொற்று நோய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக ஸ்பெஷலாக வந்து ஹாஸ்பிட்டல் பிளாக் வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறமா strengthening NCDD and regional block. So NCDD அப்படிங்கிறது தான் இந்த கம்யூனிகேபிள் டிசீஸ் இருக்குல்ல, அதை தடுக்கிறதுக்கான ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. ஸோ இதை வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்றாங்க. அதுக்கப்புறமா பயோசேஃப்டி. ஸோ ஒரு டிசீஸ் வந்து ஒருத்தவங்க இன்னொரு ஆளுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கு பயோசேஃப்டி வந்து பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இது மூலியமா வந்து பண்றாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து PM Sri school, அதுக்கப்புறம் பிரணா, இது ரெண்டுமே வந்து மத்திய அரசாங்கத்தோட ஒரு திட்டங்கள். ஸோ இது எதனால நியூஸ்ல இருக்கு அப்படின்னா, நேத்து நம்மளுடைய 78வது சுதந்திர ஃபங்க்ஷன்ல நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த PM Sri அப்படிங்கிற இந்த திட்டத்துல யார் யாரெல்லாம் பயனடைஞ்சிருக்காங்களோ அந்த நபர்களுக்கும், அதே மாதிரி வந்து இந்த பிரணானா ப்ரோக்ராம் அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராம் சொல்லி அலுமினி யார் யாரெல்லாம் வந்து இந்த திட்டத்துல இதுக்கு முன்னாடி பயனடைஞ்சிருக்காங்களோ அவங்கள மீட் பண்ணி வந்து சந்திச்சிருக்காரு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் 78வது சுதந்திர தின விழாவில் மத்திய அமைச்சர் ஸ்ரீ தர்மேந்திர பிரதான் புதுதில்லியில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக அழைக்கப்பட்ட பிரேரணா திட்டங்கள் முன்னாள் மாணவர்கள், PM Sri பள்ளிகள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்துரையாடினார். ஸோ இந்த பிரேரணா திட்டத்துடைய முன்னாள் மாணவர்கள், அதுக்கப்புறமா இந்த ஸ்ரீ அப்படிங்கிற திட்டம் இருக்குல்ல, இதோடைய மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அவங்களுடைய பெற்றோர்களை சந்திச்சு நேற்று வந்து கலந்துரையாடி இருக்காரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்கீம் பத்தி நம்ம பார்த்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த PM Sri அப்படிங்கிற திட்டம் என்ன அப்படின்னா, இதுக்கான விரிவாக்கம் அப்படிங்கிறது Pradhan Mantri school for rising India. அந்த PM Sri அப்படிங்கிற விரிவாக்கம் என்ன? Pradhan Mantri school for rising India. So இந்த விரிவாக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ TNPSC நடக்கிற எல்லா எக்ஸாம்ஸும் என்ன பண்றாங்க, ஒரு டேமோ இல்லை ஒரு ஸ்கீமையோ கொடுத்து இதோட விரிவாக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்களா. ஸோ அப்போ PM Sri அப்படிங்கிற விரிவாக்கம் என்ன அப்படின்னா Pradhan Mantri school for rising India அப்படிங்கிறதான் இதோடைய விரிவாக்கம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஒரு சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம். ஸோ ஸ்கீமை பொறுத்தவரை ரெண்டு வகையான ஸ்கீம் இருக்கு. ஒன்று என்ன, central sector scheme. So central sector scheme அப்படின்னா முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தோட ஃபண்டிங்னால இயங்கக்கூடியதான் சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம். அதே இது சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் அப்படின்னா ஒரு திட்டத்துக்கு 50% அமௌண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுவாங்க, மீதி இருக்கக்கூடிய 50% இல்லை 60% என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாநில அரசாங்கம் வந்து போடுவாங்க. அப்போ மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து ஒரு ஸ்கீமா நடத்துறாங்க அப்படின்னா அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் என்ன, சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம். இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா aimed at enhancing quality of school education. So இந்தியாவில் உள்ள அந்த ஸ்கூல் எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும், ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலியமா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா கேந்திரிய வித்யாலயா மற்றும் நவோதய வித்யாலயா. இந்த கேந்திரிய வித்யாலயா அப்படிங்கிறது மிலிட்டரி ஸ்கூல்னு சொல்லுவோம்ல. ஸோ யார் யாரெல்லாம் வந்து டிஃபென்ஸ் இருக்காங்களோ அவங்களுடைய குழந்தைகள் படிக்கிறதுக்கான ஒரு ஸ்கூல் தான் இந்த கேந்திரிய வித்யாலயா. இந்த கேந்திரிய வித்யாலயா அதே மாதிரி மத்திய அரசாங்கத்தோட இன்னொரு பள்ளி தானே இந்த நவோதய வித்யாலயா. ஸோ கேந்திரிய வித்யாலயா, நவோதய வித்யாலயா உட்பட மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்துடைய பள்ளிகளில் மேம்படுத்துறதுக்காக, ஸோ மத்திய அரசாங்கத்துடைய சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கூலு, ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்கூலு, லோக்கல் பாடிஸ் வந்து ஸ்கூல் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த எல்லா கவர்மெண்டோடைய ஸ்கூலையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், மேம்படுத்தணும் அப்படிங்கிறதான் இந்த PMC அப்படிங்கிற திட்டத்துடைய முக்கியமான நோக்கமா இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து இந்த பிரேரணா அப்படிங்கிற திட்டம் எதுக்காக அப்படின்னா இதுல ஒரு week long residential programme design for selected student from class 11 to class 12.
கிளாஸ் 9, ஸோ 9ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வாரம் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு அனுப்பி அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அந்த திட்டத்துக்கு பேர் தான் என்ன, இந்த பிரேரணா அப்படிங்கிற திட்டம். சரிங்களா? ஸோ இந்த திட்டம் அனுபவமிக்க மற்றும் உத்வேகமான சிறந்த இன்கிளாஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் பாரம்பரியத்தையும் புதுமையுடன் கலக்கிறது. ஸோ வந்து ஓல்டு நியூ ரெண்டையுமே இது பண்ணி இது பண்றாங்க. இந்த திட்டத்து மூலியமா ஒவ்வொரு வாரமும் 20 மாணவர்கள், அதாவது 12 ஆண்கள் 12 பெண்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த திட்டத்தில் கலந்து கொள்ள தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஸோ ஒவ்வொரு வாரத்துக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியாவில் உள்ள வெவ்வேறு ஸ்கூல்ல இருந்து ஒரு 20 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ 10 மாணவர்கள் 10 மாணவிகள் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் 20 பேரை இந்தியாவில் உள்ள வெவ்வேறு ஸ்கூல்ல இருந்து தேர்ந்தெடுத்து குஜராத்தில் ஒரு ஸ்கூல் இருக்கு, அந்த ஸ்கூல்ல தான் மெயினாக வந்து இந்த ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. என்ன ட்ரைனிங்? பிரேரணா அப்படிங்கிற திட்டம் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து என்ன அப்படின்னா நவ்ரோஸ் ஃபெஸ்டிவல். ஸோ நேற்று, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாரிசி, ஸோ பாரிசி மக்கள், இந்தியாவில் வந்து ரத்தன் டாட்டா போன்ற நிறைய பாரிசி மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்லேயும் மகாராஷ்டிராலையும் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மக்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய நியூ இயரை கொண்டாடுறாங்க. அந்த நியூ இயருக்கு பேர் தான் என்னன்னா நவ்ரோஸ் அப்படிங்கிற நியூ இயர். நீங்கள் ஹிஸ்ட்ரியில் கூட இந்த நியூ இயர் வந்து படிச்சிருப்பீங்க. இந்த நவ்ரோஸ் அப்படிங்கிற நியூ இயரை நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா பால்பன் வந்து இந்த நவ்ரோஸ் அப்படிங்கிற நியூ இயர் வந்து தொடங்கி வச்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த நவ்ரோஸ் அப்படிங்கிறது என்ன, பாரிசி மக்களுடைய நியூ இயர். ஸோ இது வந்து முக்கியமாக யுனெஸ்கோவுடைய இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிடேஜ். இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-11 விஷயத்தை வந்து இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிடேஜ் யுனெஸ்கோ என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு 11 விஷயத்தை வந்து இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிடேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதுல இந்த நவ்ரோஸ் ஃபெஸ்டிவலும் வந்து இருக்கு. சரிங்களா? இது வந்து யார் கொண்டு வந்ததுன்னா ஜம்ஷத் இ நவ்ரோஸ் அப்படிங்கிற ஒரு கிங், ஒரு பெர்ஷியாவோட கிங் ஜம்ஷத் இ நவ்ரோஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து கொண்டு வந்தாரு. ஸோ அதனால அவருடைய ஞாபகார்த்தமா இந்த ஃபெஸ்டிவலுக்கு பேரு நவ்ரோஸ் அப்படிங்கிற மாதிரியே வந்து வச்சுட்டாங்க. ஸோ பெர்ஷியன்ஸ் அப்படிங்கிறவங்க யாருன்னா இவங்க வந்து ஈரான், பெர்சியா இந்த நாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. இவங்க எந்த கடவுளை வழிபடுவாங்க அப்படின்னா ஜொராஸ்டர். யாரு? ஜொராஸ்டர் அப்படிங்கிறவங்க வந்து வழிபடுவாங்க. இவங்களுக்கு ஜொராஸ்டியன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பெர்ஷியன்ஸ் தான் வந்து இந்த நவ்ரோஸ் அப்படிங்கிற ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. இது முக்கியமா இந்தியாவுடைய யுனெஸ்கோ இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிடேஜ் லிஸ்ட்ல இருக்கு. யுனெஸ்கோவுடைய இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிடேஜ் லிஸ்ட்ல இருக்கு. ஸோ உங்களுக்கான ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னா இந்த யுனெஸ்கோவுடைய இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிடேஜ் லிஸ்ட்ல வேற என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ், வேற என்னென்ன இந்தியாவுடைய கல்ச்சரல் சார்ந்த விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து ஐஎன்எஸ் தபர். ஸோ ஐஎன்எஸ் தபர் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஸோ ஐஎன்எஸ் தபரோட நம்ம வந்து ஃபுல்லாக இந்த மாதம் ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரஷ்யாவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போச்சு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவில் அது போன வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது ஃபர்ஸ்ட் ஜெர்மனி, அடுத்து வந்து யூகே, இப்போ வந்து எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்எஸ் தபார் வந்து ஸ்வீடனில், ஸோ ஸ்வீடனில் கோத்தன்பர்க், ஸோ ஸ்வீடனில் பார்த்தீங்க அப்படின்னா கோத்தன்பர்க் அப்படிங்கிற ஒரு போர்ட்டுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இங்கே ஸ்வீடனில் 2 நாள் தங்கியிருந்து இந்தியாவோட நேவிக்கும் ஸ்வீடன் நேவிக்கும் இடையில ஒரு நல்லுறவு ஏற்படுத்துறதுக்காக இப்போ இந்த ஐஎன்எஸ் தபார் அப்படிங்கிறது எங்கே வந்திருக்கு, ஸ்வீடன் நேவிக்கு வந்து வந்திருக்கு. ஸோ ஸ்வீடனில் இந்த கப்பல் வந்து 2 நாள் இருக்கும். அந்த 2 நாள் இந்தியாவுடைய நேவியும் ஸ்வீடனோட நேவியும் வந்து ஒன்றா சேர்ந்து செயல்படுவாங்க. ஸோ அப்போ இது எங்கெங்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அந்த பார்த்து வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஸோ அடுத்து இந்தூர். ஸோ இந்தூரில் இருக்கக்கூடிய விங்ஸ் இவி, இந்தூரில் இருக்கக்கூடிய விங்ஸ் இவி அப்படிங்கிற ஒரு கார் நிறுவனம், இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா new category of Indian automobile market with launch of electric micro car. So 2 மற்றும் 3 பேர், 2 பேர் 3 பேர் போகக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் மைக்ரோ கார், 2 பேர் 3 பேர் போகக்கூடிய எலக்ட்ரிக் மைக்ரோ கார் ஒன்று கொண்டு வர போகிறாங்க. இது வந்து 2025லேருந்து கொண்டு வர போகிறாங்க. இதான் வந்து இந்தியாவுடைய first micro electric car, first micro electric car. சரிங்களா? ஸோ இதுதான் கைஸ் இன்னைக்கு என்னன்னா முக்கியமான நியூஸஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய நியூஸஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ நாளையிலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எப்பவும் போல் நம்ம 7 AM வந்து லைவ் வந்து வந்துடலாம். ஸோ உங்களுக்கு இந்த டாப்பிக்கில் வேறு எதுவும் டவுட் இருந்தால் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாளைக்கு நோட் பண்ணிட்டு வாங்க, நாளைக்கு அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ நாளையிலேருந்து எப்பவும் போல் நம்ம எம்சிக்யூ எப்பவும் பார்ப்போம் இல்லையா, எம்சிக்யூ, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ், அதுக்கப்புறம் ரீகேப்பு, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆர்டிகல்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயமே நாளையிலேருந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ சாரி கைஸ், ஒரு 4-5 நாளாக தொடர்ந்து, ஒரு 4-5 நாளாக இல்லை, 13ஆம் தேதியிலேருந்து ஒரு 3 நாளாக கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்ந்து போட முடியல. ஸோ நாளையிலேருந்து நம்ம வந்து கண்டிப்பாக போட்டுறோம். ஸோ அதே மாதிரி நம்ம நேற்று வெற்றிகரமாக 500 எம்சிக்யூஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 9 மணி நேரத்தில் ஜனவரியிலேருந்து ஜூன் வரை உள்ள 2024 கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு 500 எம்சிக்யூ டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய சேனலில் லைவ் செக்ஷனில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை வந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு நம்ம ஷார்ப்பாக 7 மணிக்கு மீட் பண்ணலாம். Thank you guys, thank you.